சொல்லுங்க பாப்போம், யாருக்கு தெரியும்? என்ன இருக்கு சொல்லு சொல்லு.
இது சருமத்திற்கு ஈரத்தன்மையை பாதுகாக்கிறது.
புதுச்சேரியில் தனியார் பள்ளிகளுக்கு இணையாக அரசு பள்ளிகள் உள்கட்டமைப்பு வசதிகளில் மேம்பட்டு வருகிறது. புதுச்சேரி பாக்கமுடையான்பட்டு அரசு பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் பள்ளியில் காலியாக இருந்த இடத்தில் மூலிகை தோட்டத்தை அமைத்துள்ளனர். அதில் மருத்துவ குணம் கொண்ட மூலிகை செடிகளை நட்டு வளர்த்து பராமரித்து வருகின்றனர். கற்பூரவள்ளி, தூதுவளை, பிரண்டை, நொச்சி, வேம்பு, துளசி போன்ற மருத்துவ குணமுடைய செடிகளை நட்டு பள்ளிக்கு வரும் மக்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு அதன் பயன்களை கூறி வருகின்றனர்.
நீங்க தானே இதெல்லாம் தண்ணி ஊற்றி வளர்க்குறீங்க. நீங்க எடுத்துன்னு வந்த செடி தானே இதெல்லாம். உங்களுக்கு எல்லா மூலிகையோட முக்கியத்துவமும் தெரியுமா? என்ன செய்வீங்க? அந்த மூலிகையோட முக்கியத்துவத்தை எங்க வந்து சொல்லுவீங்க? டெய்லி காலை அலோபதி மெடிசன்லாம் சாப்பிட்றோம், அதுல நிறைய சைடு எஃபெக்ட் வருது. ஒண்ணு சாப்பிட்டா இன்னொரு விளைவு நமக்கு இல்லை. இதெல்லாம் இல்லாம நம்ம இயற்கை மூலிகை மூலமா, அதுக்காக தான் ஆசிரியர் மாணவர்கள் நீங்க எல்லாம் சேர்ந்து இந்த இயற்கை மூலிகை தோட்டத்தை நம்ம உருவாக்கியிருக்கோம். நம்ம இதுல வர ஒரு ஒரு மூலிகையோட பயனையும் நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம பயன்படுத்துவதற்காக தான் இந்த மூலிகையை நமக்கு வைக்க சொல்ல இங்க வைக்க சொல்லி நமக்கு மிக்கமே இந்த மூலிகையை பத்தி என்ன தெரியும்? நிறைய தெரியும். இப்ப நீங்க ஒவ்வொருத்தரா எனக்கு இந்த மூலிகையை பத்தி சொல்ல. எங்கள் பள்ளியின் முகப்பிலேயே நாங்கள் இயற்கை மூலிகை தோட்டம் அமைத்திருக்கிறோம். அந்த இயற்கை மூலிகை தோட்டம் மாணவர்களாலே அமைக்கப்பட்டது. மாணவர்கள் ஒவ்வொருவரும் அதனோட அதற்கான ஜாடி, ஆஹ் தோட்டத்துக்கான மூலிகை அனைத்தையுமே அவர்களே எடுத்து வந்து அங்கு அழகாக அமைத்திருக்கிறார்கள். இது அமைக்கிறதுக்கு எங்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்தவர் பள்ளி துணை ஆய்வாளர் வட்டம் ஒன்று திரு குலசேகரன் ஐயா அவர்கள் தான். அவர்கள் அவர்களுக்கு இயற்கை மூலிகையின் ஒரு ஈர்ப்பு இருந்தது. அந்த ஈர்ப்பு வந்து நம்ம மாணவர்கள், நம்ம வட்டம் ஒன்றில் உள்ள அனைத்து மாணவர்களும் அந்த இயற்கை மூலிகையை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவருடைய ஊக்கத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் இந்த மூலிகை தோட்டத்தை அமைத்தோம். இந்த மூலிகை தோட்டத்தில் ஒவ்வொரு மூலிகையை பற்றியும் எங்கள் பள்ளியில் இருக்க அனைத்து குழந்தைகளுக்கும் தெரியும். தினமும் காலை அவையில் ஒரு மூலிகையை பற்றி அதனுடைய முக்கியத்துவம், மருத்துவ பயன்கள் அனைத்தையும் காலை அவையில் மாணவர்களாகவே தங்களாகவே அதை சொல்லுவார்கள். அது இல்லாமல் ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு வகுப்புக்கும் ஒரு ஒரு கால அவை வந்து மூலிகை தோட்டத்தை அவங்க வந்து விசிட் பண்ணணும். அந்த மூலிகை தோட்டத்துக்கு தங்கள் ஆசிரியரோடு வந்து ஒவ்வொரு மூலிகையின் மருத்துவ பயன்களையும் அவர்கள் தெரிந்து கொள்வார்கள். இதை வந்து அவர்கள் எடுத்துக்கொண்டு போய் தங்கள் வீட்டில் அதை பய தாய் தகப்பனிடம் கூறி இயற்கை மூலிகையை பயன்படுத்த அறிவுறுத்துவார்கள். இது வந்து ஒரு இளைய த தலைமுறைக்கு மூலிகைகள் அழிந்து போகாமல் இருப்பதற்கு எங்களால் முடிந்த ஒரு சிறு தூண்டுகோல் தான். நிறைய மூலிகையோட பெயர்கள் மாணவர்களுக்கு யாருக்குமே தெரியாது. அலோபதி மருந்துகளை சாப்பிட்டு நிறைய சைடு எஃபெக்ட் அவங்களுக்கு வருது. இயற்கையாகவே நம்ம கிட்ட கிடைக்கக்கூடிய இந்த மூலிகையை வைத்து அவர்கள் தங்களுக்கு வரக்கூடிய சிறு சிறு உபாதைகளை தீர்த்து கொள்ளும் அளவுக்கு அந்த குழந்தைகளுக்கு நாங்கள் கற்றுத் தருகிறோம்.
மூலிகை அறிவோம். முடக்கத்தான் ஆச்சி பிட்ட செடி. இது மூட்டுவாதம், நரம்பு தளர்ச்சி, மூல நோய், மலச்சிக்கல் போன்றவற்றை குணமாக்கும்.
எங்கள் ஸ்கூலில் மூலிகை தோட்டம் வச்சுருக்கோம். இந்த மூலிகை தோட்டத்தில் என்னென்னலாம் செடி இருக்கோ செடி இருக்குது. முடக்குத்தான், சோற்று கற்றாழை, ஆடாந்தோடா, துளசி, கருந்துளசி, செம்பருத்தி. இதில் எனக்கு பிடிச்ச செடி வந்து செம்பருத்தி. இதய நோய் அணுகாமல் தடுக்கும் அற்புதமான டானிக். தினம் பூவின் பத்து இதழ்களை மென்று சாப்பிட்டால் உடல் சூடு காரணமாக ஏற்படும் வாய்ப்புண், வயிற்றுப்புண் குணமாகும். உடல் வெப்பத்தை அகற்றி குளிர்ச்சியை உண்டாக்கும். இந்த செடி வந்து எங்களுக்கு இந்த கார்டனில் இருக்க செடிலாம் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. காலையில் வந்தோடனே டிஸ்கஸ் பண்ணோம், எதெல்லாம் மூலிகை செடி, எதெல்லாம் அழகாக இருக்குது, எதெல்லாம் பயன்படுத்துவதற்கு யூஸ் ஆகும்ன்ட்டு டிஸ்கஸ் பண்ணி பேசின்னு இருப்போம் ஃப்ரெண்டு கூட.
ஆடாதோடா நுரையீரல் சளி கரையும், தொண்டை நோய்கள் நீங்கும்.
டெய்லியும் ஸ்கூலுக்கு வந்து இங்கே இங்கே இருக்க கார்டனை பார்த்து இதில் எந்தெந்த மூலிகை எப்படி இருக்குதுன்ட்டு. இங்கே வந்து துளசி, கருந்துளசி, முடக்கட்டான், சேட்டு சோற்று கற்றாழை, அப்புறம் கற்பூரவள்ளி இருக்குது. எனக்கு பிடிச்சது வந்து இங்கே கற்பூரவள்ளி தான். கற்பூரவள்ளியில் வந்து தொண்டையில் இருக்க புண், சளி மற்றும் ப பிறந்த குழந்தைகள் முதல் முன் முதியோர்கள் வரை இதை உண்ணலாம். வீட்டில் மருந்து தான் சாப்பிடுவோம். ஆனால் இங்கே கற்பூரவள்ளி இந்த இந்த பயன் இருக்குன்னு எங்கள் மிஸ்ஸு சொன்னதுனால நான் அம்மாக்கு சொல்லியிருக்கேன், இதோட கற்பூரவள்ளி தான் கொடுக்கணுன்ட்டு. அம்மாவும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
எங்கள் பள்ளியில் பார்த்தீங்கன்னா இதை முத முதல்ல ஒரு இனிஷியேட்டிவாக எடுத்து இந்த மூலிகை தோட்டம் வந்து அமைக்கணும்னு எங்கள் டிஏஎஸ் சார் சொன்னாங்க. அதை சொன்ன உடனே எங்கள் பள்ளி தலைமை ஆசிரியர் அதற்கான முழு ஈடுபாடோட இதை நாங்கள் எல்லா ஆசிரியர்களையும் கலந்து கொண்டு இந்த மூலிகை தோட்டத்தை அமைச்சோம். இந்த மூலிகை தோட்டத்துக்கு மூலிகை தோட்டத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மூலிகைகள் இருக்குது. இந்த மூலிகைக்கு வந்து அமைக்கிறதுனால சின்ன குழந்தைங்க வந்து அவங்க சின்ன வயசுலேயே சின்ன சின்ன மூலிகையை தெரிஞ்சுக்கிறாங்க, அதனோட பயனையும் அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்டு அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட போய் சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, நம்ம பசங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னா உடனே டாக்டர் இங்கிலீஷ் மெடிசன் தான் நம்ம போகிறோம். அது மாதிரி போகாமல் அந்த குழந்தைங்களுக்கு சளி இதெல்லாம் ஏற்பட்டுச்சுன்னா இங்கே இருக்கக்கூடிய அந்த துளசி, கற்பூரவள்ளி, இந்த மெயினாக பார்த்தீங்கன்னா நீம், அதை வந்து யூஸ் பண்ணாவே ப பசங்களுக்கான அந்த சளியெல்லாம் உடனே போயிடும். ஸோ அதெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம். இது பயன் இதை பயன்படுத்தினாவே பசங்களுடைய சளியை குறைச்சிடலாம், ஃபீவரும் குறைஞ்சிரும். ஸோ இதை பயன்படுத்தி நம்ம வந்து இங்கிலீஷ் மெடிசன் போகாமல் நம்ம வந்து இந்த மூலிகையிலேயே குணமாக்கிடலாம். சைடு எஃபெக்ட்ஸ்லாம் எதுவும் இருக்காது. சுற்றுச்சூழல்லேருந்தும் நம்மளையும் நம்ம பாதுகாத்துக்கலாம்.